ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பூஜை பாத்திரங்களை எப்படி சூப்பராக இது போல் க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பிளேட்டில் சபினா எடுத்துக்கோங்க. கூடவே 2 எலுமிச்சை பழத்துங்களை இது போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி தண்ணி இது போல் நல்லா தெளித்து விட்டுக்கோங்க. இப்போ எலுமிச்சை பழத்தில் சபினாவை தொட்டு எல்லா பூஜை பாத்திரங்கள்லேயும் வந்து நல்லா தேய்ச்சி எடுக்க போகிறோம். எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் பூஜை சாமானை இது போல் தேய்ச்சி எடுக்கிறப்ப எந்த தண்ணி வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஆனால் வாஷ் பண்ணுறப்ப மட்டும் நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற வாட்டரை வச்சு வாஷ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பூஜை சாமான் நல்லா பளபளப்பு தன்மை குறையாமல் இருக்கும். இப்போ எல்லா பூஜை பாத்திரங்களையும் நான் லெமன் வச்சு இது போல் தேய்ச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப ஈஸியாக கரையை வந்து எடுக்கும். நீங்கள் சபினாவை யூஸ் பண்ணிங்கனாலே போதும். சபினா கூட எலுமிச்சை பழம் உங்களுக்கு இல்லைன்னா மட்டும் புளி யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் எலுமிச்சை பழம் இருந்ததுன்னா அதை தொட்டே தேய்ச்சி எடுத்துக்கலாம். நான் இப்போ எந்த ஒரு ஸ்டீல் நார் எதுவுமே நான் யூஸ் பண்ணலை. உங்களுக்கு நார்மலாக தான் இப்போ நான் தேய்ச்சி காட்டுறேன். இதை தேய்ச்சதுக்கு அப்புறமா வேணும்னா ஒரு வாட்டி நீங்கள் ஸ்டீல் நார் இல்லைன்னா ஸ்க்ரப் வச்சு தேய்ச்சிக்கலாம். இப்போ நார்மலாக தேய்ச்சதுலேயே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக க்ளீன் ஆகிருக்குன்ட்டு. நீங்கள் மறுபடியும் சபினால கொஞ்சம் ஸ்டீல் நார் வச்சு தேய்ச்சி எடுத்திங்கன்னா இன்னும் பளபளன்னு இருக்கும். இது செகண்டாக நான் யூஸ் பண்ணுறது. இது போல் நம்ம வாஷ் பண்ணிவிட்டு இந்த பாத்திரத்தை என்ன பண்ணுங்கள், நார்மலாக யூஸ் பண்ணுற தண்ணியில் போட்டுடுங்க. விளக்கையும் அதே போல் நான் தேய்ச்சி எடுத்துட்டேன். இப்போ இந்த ரெண்டு பூஜை பொருளையும் வந்து நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற தண்ணி, அதாவது நம்ம குடிக்கிற தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணால் மட்டுமே போதும். எதில் வேணாலும் நீங்கள் துலக்கலாம். ஆனால் வாஷ் பண்ணுறப்ப மட்டும் நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணுங்கள். இப்போ இதை நல்லா ஒரு காட்டன் கிளாத்